Welcome to Padma's video. கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டுட்டு ஒரு அப்பளம் தொட்டுக்கிட்டால் கூட போதும். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட தொட்டுக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கட்டாயமாக ஒரு லைக் போட்டுருங்க. சவுச்சோவை இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். நான் ஒரு பெரிய சைஸில் இருக்கிற சவுச்சோவை எடுத்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பை 1/4 கப் கடலைப்பருப்பு எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். 1/4 கப்னா ஒரு 50 கிராம் கடலைப்பருப்பு இருக்கும். இப்போது இது ரெண்டுத்தையும் நம்ம வேக வைக்க போகிறோம். குக்கரில் இப்போது நம்ம சவுச்சவை போட்டுடலாம். அடுத்து இந்த கடலைப்பருப்பு, இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, தண்ணி ஊற்றிடலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், இந்த அளவுக்கு ஊற்றுனா போதும். லேசாக இது முழுகிற அளவுக்கு ஊற்றுனா போதும். ஏன்னா நம்ம குக்கரில் தானே வேக வைக்க போகிறோம். ஸ்டீம் வந்துருச்சு, வெயிட் போட்டுடலாம். நான் அடுப்பை சிம் பண்ணி 10 நிமிஷம் வச்சுருப்பேன். நீங்கள் விசில் விடுறதா இருந்தால் 3 விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 1.5 ஸ்பூன் வரமல்லி எடுத்துக்கலாம். தனியான்னு சொல்லுவோம்ல, அதுதான். 4 மிளகாய், துருவன தேங்காய் 2 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் தனியா, ஒரு 4 மிளகாய் எடுத்திருக்கேன் காரத்துக்கு. நம்ம கூட குறைச்சி எடுத்துக்கலாம் மிளகா. அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் துருவின தேங்காய். இப்போது இதை நம்ம செவக்க வறுக்கணும். நல்ல செவக்க வறுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சுட்டு அரைச்சிடணும். அடுத்து ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம வேக வச்ச இந்த சவுச்சோ கடலைப்பருப்பை இதில் சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். நம்ம ஊற வச்சு வேக வச்சதுனால நல்லா வெந்திருக்கு. அடுத்து இதில் புளி ஊற்றணும். நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றி கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்ச மிளகா, வரமல்லி, தேங்காய் வறுத்து அரைச்சதை இதில் சேர்த்துடலாம். காய் வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ உப்பு போட்டுக்கணும். இதில் நம்ம கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கொஞ்சம் சேர்க்குறேன்.
மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா திக்காக வரணும். கூட்டு நல்லா திக்காயிருச்சு. இப்போ நம்ம தாளிக்கலாம். கடுகும் கருவேப்பிலையும் போட்டு நான் தாளிக்க போகிறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய chow chow kootu. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அப்பளம் தொட்டுக்கிட்டால் போதும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.